அதிகாரத்தில் இருக்கிற கட்சியை தூக்கி கணைகள் வீசுவதும் அந்த கட்சியை திக்குமுக்காட செய்வதுதான் தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கிற விஜய் செய்ய வேண்டிய வேலை. அதையாவது செய்கிறாரா? நீ பனையூருக்கு வர சொல்லி அணிவிக்கிறியே, அப்ப அவரு எவ்வளவு மன மனசு வேதனைப்படுவாரு. சரி, அந்த மாநாட்டுக்கு இடம் தந்தாங்களே, தடை இருந்தது, மிரட்டல் இருந்ததுன்னு அதை தாண்டி தந்தாங்களே, அவங்களையாவது முறையாக கவனிச்சிங்களா? ஒரு அஞ்சலை அம்மாள், பெரியார், அம்பேத்கர் உங்களுடைய வழிகாட்டின்னு சொன்னீங்கல்ல, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
சார் வணக்கம்.
வணக்கம்.
ஆ, கடந்த வருடம் தமிழக வெற்றி கழகம் தொடங்கி இப்போ ஒரு வருஷம் ஆக போகுது. கடந்த வருடத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, விக்கிரவாண்டியில் வந்து திரு விஜய் அவர்கள் வந்து பயங்கரமான உரத்த குரலில் நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு. அவர் பின்னாடி ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளமும் மிகப்பெரிய ஒரு வாக்கு சதவீதமும் இருக்குங்கிறது மக்களால் இப்போ இது பண்ணி வருது.
இருக்கு.
ஒரு வீட்டுக்கு ஒரு ஓட்டுங்கிற மாதிரி இன்றைக்கு நிலைமை இருக்கிறது. நீங்கள் ஒரு நீண்ட நெடிய அரசியல்வாதி, அது நாங்கள் நிறைய நாள் பார்த்துருக்குறோம். இந்த ஜென்ரேஷனுக்கு உங்களை எந்த அளவுக்கு தெரியுமோ இல்லையோ, எங்களுக்கு நிறைய தெரியும். உங்கள் பார்வையில் நடிகர் விஜய் இப்போ அரசியல் தலைவர் விஜயாக மாறிவிட்டாரா, என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
நடிகர் விஜய் ஒரு மாற்று அரசியலுக்கு தலைமை தாங்குகிற தகுதி உள்ளவர் என்று நான் நம்புகிறேன். திமுக, அண்ணா திமுக தவிர்த்து ஒரு மாற்று அரசியலுக்கான தேவை தமிழ்நாட்டில் இருக்கிறது என்று, இல்லாவிட்டால் அதை உருவாக்க வேண்டும் என்கிற ஆசை உள்ளவர்களும் எண்ணம் உள்ளவர்களும் தமிழ்நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க. அதற்கு வடிவம் தரத்தான் திமுகவிலிருந்து வைகோ வெளியேறினார். வைகோ அந்த இடத்துக்கு எட்ட முடியலை. இப்ப திமுகவுக்கு காலில் விழுந்து கிடந்து கனிமொழி வாழ்கன்னு சொல்ற நிலைமைக்கு அவர் வந்துட்டார். அந்த வெற்றிடத்தை இட்டு நிரப்பக்கூடிய ஒரு அல்டர்னேட்டிவ் லீடராக வந்தவர் தான் விஜயகாந்த். இயல்பாகவே விளிம்பு நிலை மக்கள் உடைய நம்பிக்கை பெற்றவர், தமிழீழ ஆதரவாளர், மாறி கொடுக்கிற வள்ளல் குணம் கொண்டவர், வெள்ளந்தியான நடிப்பு அவருடைய நடிப்பு. அவரே எதிர்கட்சி தலைவருங்கிற சிகரத்தை தொட்டு விட்டார். அவருக்கு கட்சியை தக்க வைக்க முடியல.
இதற்காகவே ஒரு சாதி பின்பலம் இருக்குங்கிற தைரியத்துல சுப்ரீம் ஸ்டார் என்று பேசப்பட்ட சரத்குமார் ஒரு கட்சியை தொடங்கினார். இப்ப அதை ஒரு குறைஞ்ச ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ரூபாய்க்கு வித்துட்டார். அமித்ஷா கையில கொண்டு போய் கொடுத்துட்டார். இந்த இடத்தை இட்டு நிரப்புவார் என்று நம்பிக்கை எனக்கும் இருந்தது.
திரு விஜய் அவர்கள்.
ஆமா, பெரியார் அண்ணா கொள்கை பேசி வளர்ந்தனா அவர் பெரியார லட்சணையா வச்சதுல இருந்து எனக்கு அவருக்கு மேல ஒரு ஈர்ப்பு வந்துச்சு. பெரும்பிடுகு முத்தரையர்கள் போருக்கு போகும் பொழுது வாகை பூவை கொண்டு போவார்கள் என்று அவர் முதல் கூட்டத்தில் விக்கிர வண்டியில சொல்றார். உட்கார் எதிர்வுந்தல் காஞ்சி எயில் காத்தல் நொச்சி உளிஞை தும்பை வாகைன்னு பூக்களை தமிழர்கள் சூடி இருக்கிறாங்க, இதை அவர் சொல்றாருன்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் தேட ஆரம்பிச்சேன். அந்த வாகை பூவை கொடியில விற்கிறார். யானை ஒரு ஒரு ஒன்ன திரும்ப திரும்ப பார்த்தாலும் சலிக்காததுன்னா ஆனை.
அ.
கடல் திரும்ப திரும்ப பார்த்தாலும் சலிக்காது. யானை திரும்ப திரும்ப பார்த்தாலும் சலிக்காது. அதுவும் சேர நாட்டினுடைய அடையாளமா இருந்தது. அதை வச்சார். பிறகு கட்சிக்கு பேர் சூட்டிட்டார். அன்னைக்கு நான் உங்களை மாதிரி ஒரு வலைத்தளத்துக்கு பேட்டி கொடுத்தால விஜய் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், ஆரம்பமே சரியில்லையே அப்படின்னு. ஏன் அப்படி சொல்லிட்டீங்கன்னு கேட்டார். ஐகாரத்திற்கு பிறகு வல்லினம் வந்தால் ஒற்றெழுத்து போடணும், வெற்றிக்கு அதுக்கு பிறகு இக்கு வரணுமே, இக்கு வரலைன்னா சிக்கலாயிடுச்சு அப்படின்னு சொன்னேன். அன்னைக்கே மாத்திட்டார்.
<laughs>
நான் சொல்லிதான், நான் தான் முதல்ல சொன்னேன் அதை,
ஆமா, ஆமா. அது எல்லாருக்கும் தெரியும்.
தமிழக வெற்றி கழகம். அவரு பாசிசம் பாயாசம்ங்கிறார். அப்ப பாசிசத்தோடு பாயாசத்தை ஒப்பிடுகிறீங்களா? பாசிசம் எவ்வளவு பயங்கரமானதுன்னு உங்களுக்கு தெரியலையா? இந்த நாட்டுல கோவிந்த பன்சாரே கொல்லப்பட்டார், நரேந்திர தபோல்கர் கொல்லப்பட்டார். இந்த அரசாங்கத்தை கேள்வி கேட்ட ஹம்பி பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் பேராசிரியர் கல்ஃபிர்கி கொல்லப்பட்டார். தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்ட ஒரு புதினத்தை கன்னடத்தில் மொழிபெயர்த்து கன்னட மக்களுக்கு கொடுத்து கருத்துரிமைக்கு கவசம் தந்த பெருமாட்டி கௌரி லங்கேஷ் அவர் வீட்டு வாசலில் சுட்டுக் கொல்லப்பட்டார்.
ஊப்பா சட்டத்தில் அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ்ல கைது செய்யப்பட்ட ஸ்டேன்ஸ் ஃபாதர் ஒரு எண்பது வயதை எட்டியவர். மலைவாழ் மக்களுக்கு, பழங்குடி மக்களுக்கு தொண்டாற்ற வேண்டும் என்று தொண்டு ஊழியம் செய்ய போன இடத்துல அவர் கைது செய்யப்பட்டார், கராக்கிரகத்தில் அடைக்கப்பட்டார். அவருக்கு பக்கவாதம் வந்து விட்டது. அவர் பெய்து வைக்கிற சிறுநீரை அப்புறப்படுத்த ஆள் இல்லை, அவருடைய மலத்தை அப்புறப்படுத்த ஆள் இல்லை. பக்கவாதம் வந்து ஒரு குவளை தண்ணீரை கையில் வாங்கி கொடுக்க முடியாத அளவுக்கு அவர் நலிவுற்று கிடக்கிறார். ஜாமீன் கேட்கிறோம், கிடைக்கல. சிறைச்சாலைக்குள்ளே செத்தார் ஸ்டேன்ஸ் ஃபாதர். ஒரு மாநில அரசாங்கத்தினுடைய தீர்மானம் இல்லாம நீ முன்னூத்தி எழுபதை தூக்கி வீசுன நீ, இதுக்கு பேர் தான் பாசிசம். இனி இந்த பாசிசத்தோடு தமிழ்நாடு அரசை ஒப்பிட்டு பேசுகிறீரா இந்த ஒரு கேள்வி வருகிறது. அப்படி என்றால் தமிழ்நாடு அரசாங்கத்தை எந்த நோக்கத்தில் விமர்சிக்கணும்? இப்ப நீங்க வரிசையா என்ன கேட்கறீங்க, சட்ட ஒழுங்கு கெட்டது, நீங்க நான் இதுல மாட்டுவேன்னு உங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கு, மாட்டக்கூடாதுன்னு எனக்கு ஒரு லட்சியம் இருக்கு.
எனக்கு
அதை பேசுறீங்களா? பேசல நீங்க. சரி, மாநாடு நடத்துனீங்க, ஐந்து பேர் இறந்துட்டாங்க. அந்த இறந்தவர்கள் வீட்டுக்கு துக்கம் விசாரிக்க கூட போக முடியலையே. இறந்தவர்களுக்கு ஒரு நிவாரணம் கொடுப்பதற்கு கூட உங்களால போக முடியலையே. அந்த மாநாட்டுல கலைநுட்பத்தோடு வடிவமைத்த பந்தல்காரரை அந்த மாநாட்டு பந்தலிலேயே நீங்க கொண்டாடி இருக்க வேண்டும், ஒரு கணையாளி போட்டு. அப்படித்தான் திமுக பண்ணுவாங்க, மதிமுக பண்ணியிருக்கு, நாங்க பண்ணியிருக்கோம். ஒரே பந்தல்காரர் தான் வரிசையா கூப்பிடுவாங்க. அவர் கையில இப்ப நாங்க போட்ட மோதிரம் மட்டும் பத்தொன்பது மோதிரம் இருக்கு. நீ பனையூருக்கு வர சொல்லி அணிவிக்கிறியே, அப்ப அவரு எவ்வளவு மன மனசு வேதனைப்படுவாரு. சரி, அந்த மாநாட்டுக்கு இடம் தந்தாங்களே, தடை இருந்தது, மிரட்டல் இருந்ததுன்னு அதை தாண்டி தந்தாங்களே, அவங்களையாவது முறையாக கவனிச்சிங்களா? கவனிக்கலையே. பனையூருக்கு வர சொல்றீங்களே. சரி, நீங்க ஒரு திருமணத்தில் கலந்து கொள்வதற்கு தனி விமானத்துல போறீங்க. உங்க கட்சியினுடைய தொண்டன் இந்த நாட்டுல செத்து போனா துக்கம் விசாரிக்க கூட போகலைன்னா அந்த கட்சி தொண்டனுடைய உள்ளம் எவ்வளவு உலை நெருப்பா இன்னைக்கு கொதிக்கும். நீங்க என்ன செய்ய போறீங்க? உங்களுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு தருவதாக சொல்லி தந்தார்களான்னு எனக்கு தெரியல.
அடுத்த மாதத்துல கொடுக்குற மாதிரி
எதுக்கு ஒய் பிரிவு வேண்டாம்னு ஏன் உங்களால சொல்ல முடியல? ஒய் அப்ப அந்த ஒய் பிரிவு தர்றவனுக்கு ஏதோ நோக்கம் இருக்கு. அப்ப அந்த நோக்கத்துக்கு நீங்க பலியாகிட்டுன்னு nanjil sampath சொன்னா அதுல தவறு இருக்கா?
இல்லையே.
எந்த நோக்கத்துக்காக பலியா இருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்? நான் அவர் சொல்ற ஒரு வார்த்தை வந்து பாயாசங்கிறது ஒருவேளை ஸ்வீட் பாய்சனா இருக்குங்கிற மாதிரி தமிழக அரசாங்கத்துக்கு சொல்றாரா என்னங்கிறது தெரியல.
இல்ல இல்ல தமிழக அரசாங்கத்தை விமர்சிப்பதற்கு தம்பி விஜய்க்கு இருக்கிற உரிமையை nanjil sampath ஏற்கிறேன் நான். அப்படித்தான் அரசியல் செய்யணும். அதிகாரத்தில் இருக்கிற கட்சியை தூக்கி கணைகள் வீசுவதும் அந்த கட்சியை திக்குமுக்காட செய்வதுதான் தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கிற விஜய் செய்ய வேண்டிய வேலை. அதையாவது செய்கிறாரா?
அது ஆணித்தனமா செய்கிறார் இல்லையா? மகளிர் மகளிரான அந்த தினத்தை அன்னைக்கு உள்ள அறிக்கையுமே பயங்கர ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கிறாரு. அதுல எந்த குறையும் வைக்கலையே. அவர் ஒவ்வொரு நாளுமே வந்து தமிழக சட்டப்பேரவையில் நடக்கிற விஷயத்தை கூட அவர் கண்டனம் தெரிவிக்கிறார் இல்லையா?
நான் என்ன கேட்கிறேன், ஒரு அஞ்சலை அம்மாள், பெரியார், அம்பேத்கர் உங்களுடைய வழிகாட்டின்னு சொன்னீங்கல்ல, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? சரி, அந்த ரெண்டாவது ஆண்டு நினைவு நாள்ல அவங்க படத்துக்கு பூ போடுறீங்களே, அவங்களுடைய லட்சணம் என்னன்னு ஒரு பத்து நிமிஷம் உங்களால பேச முடியுமா? நீங்க இன்னொருத்தரை வாடகைக்கு கூப்பிட்டு பக்கத்துல வச்சுட்டு அந்த வாடகைக்கு போன மனிதன் மன்னராட்சி நடக்குதுன்னு சொல்றாரு. இங்க மன்னராட்சி நடக்குதா?
வாரிசு அரசியல் அவர் மறைமுகமாக குறிப்பிட்டு சொல்றாரு. அவரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மன்னராட்சிங்கிறது வாரிசு அரசியலை குறிப்பிட்டு சொல்றாரு.
யாரு யார் ஆதவ் அர்ஜுனா?
ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து இப்போ
உனக்கு என்ன உனக்கு என்ன பின்புலம்? இதை பேச நீ யாரு? உதயநிதிக்கு பங்களிப்பை ஏன் நீங்க ஒத்துக்கிட மாட்டேங்கிறீங்க? சரி, உதயநிதியை நீங்க ஒத்துக்கிட வேண்டாம், திமுக ஒத்துக்கிட இல்லைன்னா இந்த உதயநிதியாவது ஸ்டாலின் அதை விடுங்க. நான் கேட்கறது தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான அரசியலை நீங்க செய்தீங்களா? உங்களுக்கு தங்கச்சி மடம் தான் உங்களுடைய வேர். இன்னைக்கும் தங்கச்சி மடத்தில் இருக்கிற மீனவர்கள் கண்ணீரிலும் துயரத்தில் மூழ்கி இருக்கான். திசா நாயகா என்கிற இலங்கையினுடைய புதிய அதிபர் டெல்லியில இருக்கும் பொழுதே எங்கள் மீனவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். பாம்பன்ல பதினெட்டு பேரை கைது செய்துட்டான். லட்சக்கணக்கான ரூபாய் இன்னைக்கு தந்தாதான் விடுதலை செய்வோங்கிறான். ஒரு மீனவனுடைய துயரத்துல அவனுடைய ஒரு படகு தான் அவனுடைய வாழ்நாள் சேமிப்பு. அதை இன்னைக்கு சிங்கள காடையர்கள் உடைத்து நொறுக்கிறான். நீ ஏதாவது பேசி இருக்கிறியா?
இல்லை அரசாலும் தமிழக அரசே வந்து ஒன்றும் பேச முடியாமல் இருக்கும்போது இப்போ வந்து விஜய் அவர்களை பார்த்து பேசியிருக்கீங்க பேசியிருக்கீங்க கேட்கறது சரியான வாதமாக இருக்குமா சார்?
இல்ல, அரசுக்காவது பொறுப்பு இருக்கு.
அந்த பொறுப்பை அவர் செய்யலைங்கிறது அவர் ஒரு விஷயம் இருக்க முடியும்.
அரசுக்கு பொறுப்பு இருக்கு. ஏன்னா அரசு வந்து எதை பேசினாலும் அது பிரச்சனையாகும் என்பதை விட அரசுக கையில அகப்பை இருக்கு. அந்த அகப்பையில பொறுப்பு என்கிற தானியம் இருக்கு. உங்க கையில இருக்கிறது வெறும் அகப்பை. நீங்க விருப்பம் போல ஆட்டலாம், ஏன் ஆட்ட மாட்டேங்கிறீங்க?
எவ்வளவு இஷ்யூ இருக்கு? அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட்ல பயணிச்சிருக்கீங்களா நீங்க? நீங்க இல்ல, விஜய்.
பயணம் செய்திருக்கோம். ஆ புரியுது. விஜய் அவர்கள்.
இன்னைக்கு இந்த ரயில் பயணிகள் படுகிற துன்பம் தெரியுமா உங்களுக்கு? தே நாம் நான் டிக்கெட் எடுக்க தயார்
இல்ல நம்ம இந்த கேள்வி கேட்டோம்னா அவர் உதயநிதியை பார்த்து அந்த கேள்வி கேட்பாங்க அவங்க சைட்ல இருந்து. உதயநிதி அவர்கள் பயணம் செஞ்சிருக்காரான்னு கேட்கும்போது அது இல்லைங்கிற ஒரு வார்த்தை வாதம் தானே வரும்.
இல்லைங்க. ஒரு இந்தியாவுல ஒரு நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்கிறார் இந்தியாவினுடைய நிதியமைச்சர். தமிழ்நாடுன்னு ஒரு பெயரை கூட அவங்க மென்ஷன் பண்ண மறுக்கிறாங்க. தமிழ்நாடின் தலைநகர் மெட்ரோ திட்டத்துக்கு ரெண்டாவது கட்ட நிதியை நேரடியா போய் கேட்டு அதை வாங்குறதுக்கு ஒரு போராட்டத்தையுமே நடத்தி இருக்கிறாரு ஸ்டாலின். இப்ப மதுரைக்கும் கோவைக்கும் வேணும்னு கேட்கிறாரு.
சார்
நீ தாக்கல் செய்த நிதிநிலை அறிக்கையில் அதற்கு நிதி ஒதுக்கப்படும் என்றதோ அந்த திட்டம் மத்திய அரசின் பரிசீலனை இருக்கிறதா சொல்ல முன் வந்தாரா? இதை கேட்க மாட்டீங்களா நீங்க? தொகுதி மறுசீரமைப்புல அந்த கூட்டத்துல கட்சி தலைவர் சார் வரலைன்னாலும் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலர் வந்தார்.
பொதுச் செயலாளர் எழுதுறாரு.
அதை நான் வரவேற்கிறேன். நான் என்ன கேட்கிறேன்னா, லட்சக்கணக்கான வாலிபர்கள் உங்களை நம்பி இருக்காங்க. அந்த வாலிபர்களுடைய கனவுகள் தம்பி விஜய்க்கு மிகுந்த அடக்கத்தோட சொல்லுகிற கருகி கொண்டே இருக்கிறது. நீ அவங்களுக்கு என்ன வேலை கொடுத்துருக்கீங்க? இல்லையே. எப் எவ்வளவு ஃபோர்ஸா இருக்க வேண்டிய நேரம் இது, யுத்த காலம். உங்கள் ஆயுதங்கள் எங்கே? உங்கள் அணிவகுப்பு எங்கே? உங்கள் போர் முழக்கம் எங்கே? நீங்கள் எங்கே போக போகிறீர்கள்? எதுவுமே தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா எனக்கு சொல்லுங்க.
அவரோட அறிக்கைகளெல்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க? மகளிர் தினத்துக்கு வந்து அறிக்கை விட்டுருந்தாரு. மற்றபடி நிர்மலா சீதாராமன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசும்போது பெரியார்கள் அவர்களை பற்றி பேசும்போது அதுக்குண்டான அறிக்கை, கண்டன அறிக்கையெல்லாம் விடுறாரு. எந்த இடத்துலையுமே வந்து அவர் சுணங்கி போன மாதிரி தெரியல. எல்லா இடத்துலையுமே தேவையான கண்டனங்களை அவர் தெரிவிச்சுட்டு தான் இருக்கிறாரு. இது எவ்வாறு பார்க்குறீங்க நீங்கள்?
நான் என்ன சொல்றேன், இது அவராக எழுதுகிறாரா?
அவர் எழுதலைன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல சார். அவர் எழுதுறாராங்கிற கேள்விக்கு சரியான கேள்விதான். ஆனால் அவர் எழுதியிருக்க மாட்டாருன்னு சொல்ல முடியாது இல்லையா?
அவர் சரி, அப்படி அப்படி எழுதுகிறார் அவர் தான் அப்படின்னா, அந்த ஏன் நீங்க எல்லாத்தையும் அடியும் முடியும் தொடாம எங்கேயும் பட்டும் படாம பேசுறீங்க? நிர்மலா சீதாராமன் பெரியாரின் பேரை சொல்ல ஒரு தகுதி இருக்கா?
நிர்மலா சீதாராமன் ஏன் சொல்றாங்க? It is cultural war, இது ஒரு கலாச்சார யுத்தம். ஏன்னா இந்த திராவிட இயக்கம் என்கிற இந்த மிகப்பெரிய நூற்றாண்டு விழா கண்ட அமைப்புக்கு பெரியார் தான் எங்களுக்கு அடையாளம். பெரியாரை செதைச்சிட்டா எங்களை செதைச்சிடலான்னு அந்த அம்மா திட்டம் போடுறாங்க. இதை சரியாக தம்பி உள்வாங்கிக்கிட்டாரான்னு எனக்கு தெரியல. இந்த நாட்டின் பிரச்சனையே பிஜேபி தான். இந்த நாட்டினுடைய பிரச்சனையே ஆர் எஸ் எஸ் தான். இந்த நாட்டினுடைய பிரச்சனையே இந்த நாட்டுல வகுப்புவாதம் தான். நாக்பூர்ல அவுரங்கசீப் அவருடைய நினைவிடத்தை தகர்க்கணும்னு சொல்லி ஒரு ஒரு கூட்டம் ஆரவாரம் செய்கிறது, அமைதியை குலைக்கிறது. நாக்பூர்ல சட்ட ஒழுங்கு கெட்டு விட்டது. இதுக்கு பிறகு சட்ட ஒழுங்கு கெட்டது. ஒரு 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 நினைவிடம். அப்ப காலம் சென்றவர்களை, கல்லறைக்குள் போனவர்களை காயப்படுத்துகிற இந்த ஈன கலாச்சாரத்துக்கு உங்க எதிர்வினையாட்டினீங்களா? திருப்பரங்குன்ற பிரச்சனை என்னது? அங்க ஒரு கைலாசநாதர் இருக்கிறார், அங்க ஒரு சிக்கந்தர் பாட்ஷாவுடைய பள்ளிவாசல் இருக்கிறது. சத்தம் இல்லாமல் சிவபக்தர்களும் போவார்கள், இஸ்லாமியர்களும் போவார்கள். அந்த சிக்கந்தர் பாட்ஷா பதில ஓதி முடித்து விட்டு அவர்கள் அசைவ உணவு சாப்பிடுவார்கள். அது இயல்பாக அந்த அசைவ உணவை கைலாசநாதர் கோவிலுக்கு போற nanjil sampath சாப்பிடுவேன். இது காலம் காலமாக அங்கே இருக்குது. எப்படி ஒரு பாபர் மசூதியை பிரச்சனையாக்குனார்களோ அது மாதிரி தமிழ்நாட்டில் அதுக்காக அவங்க வழி தேடிட்டு இருக்காங்க. திருப்பரங்குன்றத்தை இப்ப கையில் எடுத்தாங்க. காவல்துறை விழித்து கொண்டது, அரசு விழித்து கொண்டது, இன்னும் சொல்ல போனால் நீதிமன்றம் விழித்து கொண்டதுனால அமைதியா இருக்கும். இதையெல்லாம் தம்பி பேசணும்னு nanjil sampath எதிர்பார்க்கல, நாட்டு மக்கள் எதிர்பார்க்கிறார்கள்.
ஆ, nanjil sampath சாரை பற்றி எல்லாருக்குமே தெரியும், மூத்த அரசியல்வாதி. ஒருவேளை விஜய் அவர்களிடமிருந்து அழைப்பு வந்தால் அவர்களுடன் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா?
இல்லை, ஏற்கனவே இது கேட்டாங்க. ஏண்ட பெரியார் அண்ணாவை பேசி வளர்ந்தனா அந்த தடத்திலிருந்து மாற முடியாது. அண்ணா திமுகவில் சேர்ந்தது எனக்கு அலர்ஜி. நான் சேர்ந்த பிறகு தமிழ் ஈழத்தை ஆதரித்து தீர்மானம் கொண்டு வந்தார்கள் சட்டமன்றத்தில். ராஜபக்சேயை போர்க்குற்றவாளி என்று அறிவிக்க வேண்டும் என்று தீர்மானம் கொண்டு வந்தார்கள். இலங்கை மீது பொருளாதார தடை விதிக்க வேண்டும் என்று தீர்மானம் கொண்டு வந்தார். சிங்கள இராணுவத்திற்கு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவிலேயே பயிற்சி கொடுக்க கூடாதுன்னு தீர்மானம் கொண்டு வந்தார்கள். ஒரு கிளப்ல வேட்டி கட்டிட்டு போன ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜ் அவமதிக்கப்பட்டதற்கு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தார்கள். நான் எந்த கொள்கையை பேசினேனோ அந்த கொள்கையை பேசுகிற இடத்திற்கு அதிமுக நான் அதில் இயங்கிய காலத்துல வந்தது. இதை நாம் விஜய்கிட்ட எதிர்பார்க்க முடியுமா?
வெளிப்படைத்தன்மை, டெமோக்ரஸியில வெளிப்படைத்தன்மை வேணும். அது தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கா? அங்க டிசைடிங் அத்தாரிட்டி யாரு? ஒண்ணுமே புரியல எனக்கு. நான் வெளிப்படையாங்கிறவன், வெட்டுன்னு துண்டு ரெண்டுன்னு பேசுறவன், ஆதிக்கம் எவ்வளவு உயரத்தில் இருந்தால் அதன் கன்னத்தில் அறையணும்னு நினைக்கிறவன். தம்பி என்ன ஜீரணித்துக் கொள்வாரா? ஒரு நாள் பேசி வாழுகிற வாழ்க்கை என் வாழ்க்கை, அது அவர் அனுமதிப்பாரா? இன்னொரு நிருபர் உங்களை மாதிரி கேட்டார், நாளை பெரியாரை பற்றி ஒரு செமினார் போட்டு என்னை கூப்பிட சொல்லுங்க, நான் வர்றேன்னு. அண்ணாவை பற்றி ஒரு செமினார் போட்டு என்னை பேச சொல்லுங்க, நான் வர்றேன்னு. ஒரு அதுக்கு தயார் இல்லை அவர்.
மிக்க நன்றி சார். உங்கள் நேரத்தையும் கருத்தையும் எங்களிடம் பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
ம்.